ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு அந்த இடத்துல இருந்து எப்படியாச்சும் வந்து தப்பிச்சு வந்தால் போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வேலை பார்த்த அண்ணங்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து அப்போவே தானே நான் வந்து சொல்லி சொன்னேன், என்னை பார்த்தீங்களா என்ன நிலைமைக்கு வந்து இப்போ வந்து தள்ளியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து வேலை செய்யலை அப்படின்னாலாம் வந்து சொல்லி சொல்ல மாட்டேன். எப்போயுமே எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து வேலை வந்து வேணாம் அப்படின்னு தான் வந்து உங்களை வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் வந்து சொல்லி சொன்னேன். நான் வந்து முதல்ல வந்து கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை வந்து புரிஞ்சிக்காமல் வந்து என்னை வந்து இந்த நிலைமைக்கு வந்து தள்ளி விட்டீங்களேண்ணா, நீங்கள் கொஞ்சமாச்சும் வந்து மனசாட்சியோடு வந்து நடந்துக்கோங்க. அவங்க பாருங்கள் 4 பேர் முன்னாடி வந்து எப்படி வந்து நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து தெரியாமல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சரி ஓகே, இந்த விஷயம் எல்லாமே வந்து விஜய்க்கு வந்து தெரிய வந்துருச்சு. விஜய் வந்து செம்ம கோவத்தில் வந்து பயங்கரமாக வந்து கோவத்திலே வந்து வந்துட்டாருங்க. வீட்டில் வந்து சாப்பிடாம கொள்ளாமல், அதுக்கப்புறம் வந்து மல்லிக்கிட்ட வந்து பேசாமல், மல்லி நீ வந்து பண்ணது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து புரியிற வரைக்கும் வந்து நான் வந்து பேச மாட்டேன் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற அந்த ஒரு டென்ஷனில் வந்து இருந்தார். சரி ஓகே, அந்த டென்ஷன்லேயே வந்து அவரும் வந்து வேலைக்கு போனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. என்ன இவ்வளோ சீக்கிரமாக வந்து ஒரு வாரம் தான் வந்தாச்சு, அந்த வாரத்திலே வந்து சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கே வந்து ஆச்சரியமாயிடுச்சு. அதுக்கப்புறம் எதுக்காக எனக்கு வந்து இப்போ வந்து சம்பளம் வந்து தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்க, தம்பி நீ வந்து வந்ததும் என்னுடைய கடை ராசியாக என்னன்னு தெரில, நீ வந்த ராசி வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குப்பா, என்னது வருமானம் வந்து அள்ளிக்கிட்டு வருது, பிச்சுக்கிட்டு போகுது, கூரையை பிச்சுக்கிட்டு வந்து போகும்னு சொல்லி சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்துச்சு, டபுள் டக்கராக இருந்துச்சு. அதனால் வந்து எனக்கு வந்து எப்பயுமே வந்து உழைக்கிறவங்களுக்கு வந்து பணம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த காலத்துலேயும் அப்படிப்பட்ட ஒரு முதலாளி வந்து கிடைக்கிறதுக்கு விஜய் வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அவர் வந்து சொல்லிட்டாரு, எனக்கு வந்து உழைக்கிறவங்களுடைய காசு வந்து எனக்கு வந்து வேணாம், உனக்கும் வந்து கொடுக்கணும் எனக்கும் வந்து எடுத்துப்பேன், நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து நினைக்கல, என் கூட வேலை செய்கிறவங்களும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து பணத்தை வந்து கொடுக்குறாங்க. இந்தாப்பா பணத்தை வந்து பிடி, பணத்தை முதல்ல எண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா எண்ணி பார்த்தா 5000 ரூபா இருக்குங்க. என்னண்ணே 5000 ரூபா எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாயிடுறாரு. ஓ 5000 ரூபா வந்து சம்பாரிச்சிட்டுமே, அவரெல்லாம் வந்து ஒரு நாள் செலவு வந்து 5000 ரூபான்றது அவருக்கு. ஆனால் இப்போ வந்து 5000 ரூபா வந்து சம்பாரிச்சது வந்து அவருக்கு வந்து ரொம்பவே வந்து பெருமையாக இருக்குது. அந்த பணத்தை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து வீட்டுக்கு வந்து வராரு. நைட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வந்தவர் வந்து உடனே வந்து ஃபோனை எடுத்து வெண்பா கிட்ட வந்து கொடுத்துட்றாரு. இந்தா வெண்பா, உனக்கு வந்து என்ன பீஸா வேணுமோ நீயே வந்து ஆர்டர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா கிட்ட வந்து ஃபோனை வந்து விஜய் வந்து கொடுத்துட்றாரு. ஐயா ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியே இருந்துட்டு ஃபோனை எடுத்து ஆர்டர் வந்து பண்ணுறதுக்காக வந்து இது வெண்பா வந்து ஆர்டர் வந்து பண்ணிட்டாங்க. இந்த அட்ரஸ் எல்லாம் போட்டு விஜயின்னு சொல்லிட்டு வந்து பேரெல்லாம் போட்டு ஆர்டரெல்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட்டோடு வந்து வந்திருக்காங்க. என்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வெண்பா குட்டிக்கு வந்து ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் மல்லிக்கும் ட்ரெஸ்ஸு, இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ட்ரெஸ்ஸும் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு நம்ம விஜய் இருந்துட்டு. வா, நல்ல விஷயம் விஜய், நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து இப்போ தான் வந்து பசங்களுக்கு மனைவிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுன்னாச்சும் வந்து உங்களுக்கு வந்து தோணியிருக்கே, அதுவே வந்து பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க வெண்பா குட்டிக்கு. வெண்பா வந்து டாடா சூப்பராக இருக்குது டாடா ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியும் வந்து ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. வீட்டில் வந்து இருந்ததும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து அந்த பணத்தை சம்பள பணத்தை வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணியோட காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. ஒரு சம்பளத்துக்கு மாத சம்பளத்துக்கு வந்து போனால் தான் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வந்து புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தாங்க வந்து அவருக்கு வந்து புரிய வந்திருக்கு விஜய்க்கு. அதனால தான் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னது அன்னபூர்ணியோட காலில் வந்து விழுந்து அம்மான்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அம்மா கிட்ட வந்து முதல்ல வந்து அந்த சம்பளத்தை வந்து கொடுத்து அந்த சம்பளத்துலேருந்து வந்து நம்ம வந்து செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாரு. அதுவே வந்து ரொம்ப விஷயம், ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஆனால் இந்த காலத்தில் நான் ஈவன் நானே கூட வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணதில்லை. ஆனால் விஜய் வந்து அந்த மாதிரி பண்ணது வந்து எனக்கே வந்து ஒரு மாதிரி எமோஷனலாக வந்து ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி வந்து அன்னபூர்ணி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து கை நிறைய வந்து சம்பாரிச்சிட்டு இருந்தீங்க, ஆனால் இப்போ வந்து மாத சம்பளத்துக்கு வந்து போயிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு உடனே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, எனக்கு என்ன நீங்கள் இருக்கீங்க, என் புள்ள இருக்குது, என் மனைவி இருக்கா, அதுவே வந்து எனக்கு வந்து போதும், அதுதான் வந்து நான் பெற்ற பெரிய பொக்கிஷமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, சூப்பராக வந்து சொல்லிட்டீங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு அந்த பீஸா வந்து வெண்பா வந்து ஆர்டர் பண்ண சொன்னாங்க. ஆனால் நம்ம மல்லி எங்கடா இவ்வளோ நேரம் வந்து மல்லியை பற்றி பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து நினைப்பீங்க. ஆமாங்க, அந்த இடத்துல வந்து மல்லி வந்து எங்கே போனாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் மல்லியும் இருந்திருந்தால் அந்த இடத்துல வந்து ரொம்பவே வந்து எமோஷ்னலாக வந்து இருந்திருக்கும். ஏன்னா வந்து நானே வந்து இந்த ஐடியாவெல்லாம் சொன்னதில்லை, நானே வந்து என் அன்னபூர்ணி அம்மா கிட்ட வந்து பெரியம்மா கிட்ட வந்து வேலை தான் வந்து கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் இவர் வந்து வேலைக்கு போயிட்டு அவருக்கு வந்து கிடைச்ச சம்பளத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்து காலில் விழுறாரு. அப்போ வந்து எவ்வளோ வலியை வந்து அவர் வந்து அனுபவிச்சுட்ருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து எப்படி இருந்தார், இப்போ வந்து எப்படி இருக்கார் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம மல்லிக்கு வந்து புரிய வந்திருக்குமே, அந்த இடத்துல இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது. ஆனால் மல்லி வந்து அதை விட ஒரு பெரிய கஷ்டத்தை வந்து பட்டுட்ருக்காங்க. தான் புருஷன் வந்து மெக்கானிக் வேலைக்கு வந்து போயிட்டுருக்காரு, சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்து போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசு உடஞ்சி போயிருக்காங்க. அந்த மனசு உடஞ்சி போன இதை வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து சரி பண்ணணும், அவருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு முனைப்பாக வந்து ஒரு வேலைக்கு வந்து இறங்குறாங்க. அந்த வேலை வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போகிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.